வணக்கம் உறவுகளே.
வணக்கம். என்ன முருகன் முகத்துல எல்லாம் ஒரே களை கட்டி இருக்கு முகம்.
களை கட்டாம என்ன செய்யும்? களை கட்டுற தேர்தலோட தேர்தல் முடிவோட கேட்டால் ஒரே கிளுகிளுப்பாத்தான் இருக்கு. முதல்ல புலம்பெயர் தமிழர்களுக்கு விசேடமாக வாழ்த்து சொல்லணும்னா எனக்கு என்னையெல்லாம் எடுத்து கேட்டபடி அர்ச்சுனாவுக்கு சப்போர்ட் பண்றீங்களோன்னு கேட்டவே. அப்ப நாங்கள் சொன்னாங்க, நாங்கள் நடுநிலைமையாக தானே வாய்க்கணும், உள்ளுக்க இருந்தாலும் வெளியில காட்டலாதுன்ற ஒரு நிலைப்பாடுல இருந்தது. அர்ச்சுனா அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அவற்றை சுயேட்சை 17 குழுவிலே அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்கள். மற்றது வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
மற்றது வெற்றி பெற்று அது நாங்கள் நேற்று அவருக்கு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லணும்னா வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன ம் ம்
ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை, எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம் தமிழ் அரசு கட்சிக்கு இப்போ பாரிய விழுக்காடு பட்டு தோல்வி அடைந்து எழும்ப முடியாத அளவில் அவை இருக்கணும்.
ம் ம்
ஏன் என்று அதை யோசித்து அவர்களை முடிவெடுக்கணும்.
ம் என்ன அது வெளிப்படையான வெளிப்படையான உண்மை ஒற்றுமை இல்லை.
மக்கள் ஒற்றுமையில் மக்கள் எப்படி உங்களை நோக்குறார்கள் என்றதை பார்க்கணும் இல்லையே.
விளங்கிக் கொள்ளுங்க இதோட.
மக்கள் ஒன்றும் கவனியான மக்களை நாங்கள் ஏமாற்றலாம் என்ற திட்டங்களை இனிமேல் காலத்திலேயும் அந்த தேர்தல் கேட்கிறதை யோசிச்சா சரி இல்லையே.
ம் ம்
அப்போ அந்த அளவுக்கு அந்த ஒற்றுமையின்மை, உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை, உங்களுக்குள்ள நீங்கள் வேட்பாளர்களுக்குள்ள இருந்த ஒற்றுமையின்மை தான் இதற்கான முழு காரணமாக இருக்கும் என்று நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள்.
எங்கட கணிப்பு.
எங்களுடைய கருத்து அது.
ம்
அதில் மிகவும் கவலைக்குரிய விடயம், வடக்கில் யாழ் மாவட்டத்தில் 6 ஆசனங்களில் ஒரு ஆசனத்தை மட்டும் எத்தனை ஆசனங்கள் பிடிக்கப்பட்டு ஆட்சி ஆண்ட ஒரு தமிழரசு கட்சி இன்றைக்கு படுதோல்வியை தலையிருக்கின்றால் அது தமிழர்களுக்குரிய ஒரு தோல்வி என்றால் நான் சொல்லணும் இல்லையே.
ம் அந்த காலத்து கட்சி. ம் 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 ம்
மற்றது அர்ச்சனாவை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ம்
அர்ச்சனாவினுடைய போக்கு நாங்கள் சிந்திச்சது தான் அவருக்கு ஒன்று கிடைக்கும் என்று.
இல்லை, நான் சொல்லிக்கொண்டான்றதை நான் முருகனுக்கும் சொல்லிக்கொண்டான்றது நான்.
அவருக்கு நாங்கள் அதை தளர இல்லை, நாங்கள் அவருக்கு ஒன்று கிடைக்கும்ன்றதை உறுதியாக தான் இருந்தோம். ஒன்று கிடைக்கும்ன்றதில் உறுதி இருந்தது, அதுக்கு மேற்பட்டது எங்களுக்கு தெரியல.
ம் ம்
சில பேர் 2 ரெண்டவே அர்ஜுனா 3 கிடைக்கும் 2 கிடைக்கும் என்று தான் சொன்னார்.
ம் ம்
ஆனால் ஒன்று அவருக்கு கிடைக்கும்ன்றது எங்களுக்கு உறுதிப்பாடாக இருந்தது.
ம்
ஏன்னு சொன்னால் அவர் கிராமம் வழியே உள்நுழைந்து வீடு வீடாக சென்று பெரிய கஷ்டப்பட்டவர். அவரோட அந்த சகோதரியும் சென்றிருந்தவர், அவருக்கு கிடைக்க இல்லை அவரோட.
ஆ
அப்போ இவருக்கு தான் கிடைச்சிருக்கு. ஆனால் வீடு வீடாக போய் அவையில வாழ்த்தக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அர்ச்சனாவை இந்த முறை போட்டு எப்படி வழங்குறது எப்படி போடுறதுன்றதை தெளிவாக திட்ட தெளிவாக அடித்து ஒவ்வொருவருக்கும் விளங்கப்படுத்தி தெரிஞ்சவர்.
ம் ம்
அவருடைய அந்த காணொலிகளை பார்க்க தெரிஞ்சுது.
ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் சொன்னாங்கள் தானே மக்களுக்கு
என்றால் இப்போ வன்னி யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் கூடுதலாக வந்து கணவர் வாக்கு போடுறதுக்கும் போகிற இல்லை, மற்றது போட போகிறது வந்து ரிஜெக்ட் பண்ணுறது கூட.
போகிற இல்லை ரிஜெக்ட் பண்ண. இந்த முறை வாக்குகள் ரிஜெக்ட் பண்ண வாக்குகள் குறைவண்டு போகிற
ஏனென்றால் இவே இப்போ சரியான போட்டி தானே, போட்டியில் நம்மளோட வாக்காளர்கள்லாம் போய் இப்படி தான் ஓட் போடுறது
போட்டி தானே போடுறது. மாவட்ட செயலாளர் இந்த முறை அந்த விழிப்புணர்வு கொண்டு செய்தவர்.
அண்டு இறங்கி வேலை செஞ்சாங்க. ம்
அப்போ அர்ஜுனாவும் வீடு வீடா சென்றது. அர்ஜுனாவுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
இனி இந்த எங்களை கண்டா ஆரண்டு கேட்கக்கூடாது, நாங்கள் பேருந்து நீங்கள் ஆரண்டு கேட்கக்கூடாது.
<laughs> ம்
நாங்களும் உங்களுக்கு நீங்களும் வரணும் என்று யோசிச்சு நாங்கள். ஏனென்று சொன்னால் உங்களுடைய கதைகள் போக்குகளை விட எங்களுக்கு அதுதான் கொஞ்சம் முரண்பாடுகள் இருந்தது மக்களுக்கு. ஆனால் அதை நாங்கள் கருத்தில் எடுக்கவில்லை. அர்ஜுனா இப்படித்தான் என்ற அளவுக்கு வந்தது. மற்றது சாவச்சேரி மக்கள் நிறைய உங்களை நம்பி போட்டிருக்கிறார்கள். சாவச்சேரியில கூட கிடைத்திருக்கு.
நான் சொன்னேன்.
ஓ, ஏன்னு சொன்னால் எங்களுடைய இந்த வைத்தியசாலைகளில் இடம்பெறுகின்ற அந்த ஊழல்கள் சம்பந்தமாக நீங்கள் எடுத்த அந்த முன்னேற்பாடுகள் என்ன, அதுதான் மக்களிடையே அது பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது.
கடைசியா ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தவர் என்ன?
ஓ, மக்களுக்காக இன்றைக்கு 18 19 வழக்குகள் இருக்கு. முழுக்க மக்களுக்காக, அவருக்காக சுயநலத்துக்காக ஒன்றும் இல்லை என்றது அது ஒரு எங்களுக்கு அது ஒரு புகழ் தான். அது நாங்கள் பெருமைப்பட வேண்டிய விடயம். மக்களுக்காக அதை செய்ய வேண்டும், அவர் அதிலிருந்து விடுபட வேண்டும் என்றும்
ஆளு வேணே சும்மா கெத்தா நடந்து போவோம் என்ன ரோட்டில் போய்.
இனி சிங்கம் தான். சிங்கம் ஒன்று புறப்பட்டதே போட்டு போக முடியாது.
என்றானே தெரியும்.
இனி அப்ப அவருக்கு இந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுண்டு அவர் ஒன்று சொல்லணும், அவர் ஊழலற்ற அரசாங்கத்துடன் இணைந்திருக்கிறார். ஊழலற்ற அர்ஜுனாவா நாங்கள் அனைவரும் இவரை பார்க்கிறோம், நோக்குறோம். ஆகையினால ஊழல்கள் என்னென்று சொன்னா ஒவ்வொரு துறையிலும் அந்தந்த துறையில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக போனால் அந்தந்த துறையில் உள்ள குறைபாடுகள் அவர்களுக்கு தெரிந்திருக்கு. அப்ப சுகாதாரத்துறையில இனி ஒரு ஆள் இருக்குது. சுகாதாரத்துறையில எங்கெங்க ஊழல்கள், எங்கெங்க பிரச்சனைகள், எங்கெங்க அழுக்காற்றுகள் நடக்குதோ அங்கு அர்ஜுனா நிப்பார்ன்றது எங்களுக்கு இப்ப ஒரு வெளிப்பாடா
தெரியும், மற்றது அந்த ஆள் பிரச்சார டைம்ல சொன்னது, நான் எதிர்காலத்துல சுகாதார அமைச்சராக வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது.
அமைச்சர் வந்தால் இருக்கு.
வந்தால்
வரலாம், நிச்சயம் வரலாம். தயவு செய்து அந்த அவருக்கே தெரியும்.
இப்ப இப்படித்தானே முருகன், நீ இதுவாக நினைக்கிறாவோ நீ அதுவாகவே ஆகிறாய்.
அதுவாக அதுவாய் ஆகிறாய்.
சரியா? அது வந்துட்டு நீங்கள் உங்களோட ஹோல் சரியா இருக்குமென்றால், நீங்கள் நேர்மையா இருப்பீங்கன்றால் உங்களை கொண்டு மற்றது இவங்கள இவன் நீ பாரபட்சம் காட்ட மாட்டாங்க.
நேர்மையா இருப்பீங்க.
இவங்க தேசிய அரசாங்கம் எல்லாம் அமைக்கணும் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறதால இப்ப நீங்கள் தமிழாக்களுக்கு நான்
ஓ. பாரபட்சம் எல்லாம் வராது. இனி பிரச்சனைகள் வராது.
தமிழாளுக்கு நான் எப்படி சுகாதார அமைச்சு கொடுக்குறேன்றது அனுரடையும் நினைக்காது.
ஒரு நினைக்காது.
இந்தா வச்சுக்கோ,
இந்த வச்சுக்கோ. நாங்களே நான் பேருந்து கதைப்போம். என்ன நாங்கள் ஜனாதிபதியோட கதைப்போமோ?
சில நேரம் போகணும்.
இவற்றை போக்குல பார்ப்போம்.
முருகன் நானும் போகணும்னு ஆசையோட வலிக்கிடலாம் இருக்குது.
புலம்பெயர் தமிழர்களின் நிறைய உதவி கிடைச்சிருக்கு அவருக்கு.
இவர் இப்ப உடனே ஆதரவும் இருக்கு அவருக்கு.
பிரான்ஸ்ல இருந்து ஒருவர் வந்திருந்தார். என்னண்டா அர்ஜுனாவை பாக்குறதுக்காகவா? பாக்குறதுக்காக சாவச்சேரியில நேற்று வந்து இறங்கி அவரை பார்த்து தனக்கு கைகாலெல்லாம் உதறதாம் அவரை பார்த்ததுன்னு சொல்லி அப்படியான ஒரு அவர்கிட்ட ரசிகர் மன்றம் ஒன்று ஆரம்பிக்க போயிடும் போடக்கு அங்க இருந்து பிளேன் காசு கொடுத்து அர்ஜுனா ஒரு தனி மனிதனை பார்ப்பதற்காக வந்ததுன்னு சொன்னா இது பெரிய ஒரு சாதனை.
அவரு ஃபேன்.
இதுவும் ஒரு மாற்றம் தான்.
மாற்றம் தான்.
ராமாயணத்திலே
எங்கண்ட இது அன்று நடந்த அந்த தேர்தல் கூட்டத்திலையும் அனுர வந்து பார்க்க போனாங்கலாம் நம்ம கூட போய் ஆளை தொட்டு பார்க்கணும், கிட்ட போய்
கூட ஓ ஓ தொட்டு பார்க்கணும், கிட்ட பார்க்கணும், புதிய இப்படி ஒரு ஊழலற்ற ஜனாதிபதியோ என்று பார்க்கணும் உண்டு. மற்ற அர்ச்சனாக்கு நாங்கள் ஒரு கதை சொல்லணும். ராமாயணத்திலே ராமரும் லக்ஷ்மணனும் நிற்பாங்க ரெண்டு பேரும்.
ம்.
சீதையை கடத்தி கொண்டு போட்டாங்க. இவன் லக்ஷ்மணன் சரியான கோவக்காரன், அர்ச்சுனா மாதிரி ஐயன்.
ம். ஆ. ஆ.
அப்போ கோவக்காரன் இவன் அப்புறம் இப்போ போறேன்னு கடத்தி கொண்டு வரேன்னு நிற்க ராமர் சொல்லுவார், தம்பி லக்ஷ்மணா பொறு, பொறுமை கடலையும் விட பெரிதுடா.
ம். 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 எப்படி விளக்கம்? பொறுமை முக்கியம்.
பொறுமை கடலை விட பெரியது என்று சொல்லுவார்.
ம்.
அந்த ராமன் சொன்ன நாடுதான் கன விஷயங்கள் தவிர்க்கப்பட்டது. அல்லது அர்ஜுனனை விட்டிருந்தால் இலங்கை எல்லாம் மொக்குத்தனமா போயிருக்கும்.
ம். இலங்கை சரி
ஆகையினால வைத்தியர் அர்ச்சுனா அவர்களே, பொறுமை கடலும் விட பெரிது, அதை விட பெரிது.
ம். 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 <laughs> மிக பெரியது. அமைதி.
பொறுமையாக இருங்கள், அமைதியாக இருங்கள்.
ம்.
மக்களுக்காக நீங்கள் போறீர்கள் என்றது எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
நிறைய செய்யணும், நீங்கள் ம்.
நிறைய செய்யணும். ஆகையினால உங்களுடைய கோபங்களை கொஞ்சம் குறைத்தால் நீண்ட காலம் நிலைத்து நிறைய செய்யலாம் மக்களுக்கு.
ம்.
உங்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சனம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். அதுக்காக ம்.
உங்களை எங்கண்ட நாட்டு மக்கள் இல்லை, புலம்பெயர் தமிழர்களை உங்களை தான் பார்த்துட்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
புலம்பெயர் தமிழர்களுக்கு பெரிய வாழ்த்து. அவர்கள் உதவி செய்தவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் ஒன்றும் செய்யலை அவருக்கு.
ம்.
அவருக்கு ஆன உதவிகள் நிறைய செய்திருக்கிறோம் என்று கேள்விப்பட்டோம்.
ம்.
அந்த புலம்பெயர் தமிழர்களுக்கு நாங்கள் விசேடமான ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் முருவரும் சின்னாவும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம். நான் தெரிவித்துக் கொள்கின்றோம். ம். அது ம்.
மற்றது சொல்லு.
சொல்லுங்க.
இந்த நாட்டில் ஒரு வரலாறு காணாத சாதனை ஏன்னு சொன்ன வடக்கில இவ்வளவு காலமும் இல்லாத ஒரு மாற்றம் எங்களுடைய அனுர திசநாயக்காவுக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம். தெற்குல நடந்த மாற்றம் மாதிரி இப்ப வடக்குல
ஒட்டு சிங்கள கட்சிகளுக்கும் இவ்வாறான 72 வீத வாக்குகள் பதிவாயிருக்குது அரச கட்சிக்கு.
ம். கிடைக்கல. ம். ம்.
இது கிண்ண சாதனை தான் இல்லையா?
<laughs>
அனுரகுமார துங்க ஜனாதிபதி தோழர் அவர்களே, நீங்களும் சிந்தித்துக் கொள்ளுங்கள்.
வாழ்த்துக்கள்.
தமிழ் மக்கள் எதுக்காக உங்களை நம்பினார்கள், எதற்காக போட்டார்கள்?
ம். ம்.
ஏனையினால் அன்றைக்கு அனுரகுமார துங்க அவர் வந்தவராம், பிரச்சார கூட்டத்துக்கு வந்தது.
ம்.
அடுத்த நாள் பார்த்தா ஏனையில் உள்ள சாவடிகள் அனைத்தும், தடை சாவடிகள் அனைத்தும் நீக்கப்பட்டது.
போங்க.
அவர்கள் வந்த நாள் தான் அவருக்கு தெரிஞ்சது என்ன கிடக்குது இங்கே.
ம். ம். ம்.
அது மாதிரி யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்களுக்கு வரணும், அவர் வந்து பார்த்து இந்த தடைகளை பார்க்கணும்,
ம். ம். சின்னாவை முருகனையும் கொஞ்சம் சந்திக்கணும்.
சந்திக்கணும், தோட்ட காணிகள் கணக்கு கிடக்கு விடுவிக்கணும், அந்த தக்காளி பழம் வாங்கி நாங்கள் சாப்பிடணும் திருநெல்வேலி சந்தையில்.
<laughs> ஆ. அது கட்டாயம். இல்லாட்டில் பிறகு குழம்பிடுவோம் நாங்க 2 பேரும்.
ஓ குழம்பிடுவோம்.
ம்.
அப்படியான ஒரு செயற்பாடுகளை செய்யணும்.
ம்.
புத்த கோயில்களை கட்டுவதை நிறுத்திவிட்டு வடக்கு கிழக்கு எல்லாம் இப்போ என்னத்துக்கு அதோட விட்டு அவர் இதை அவர் செய்யாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு இல்லையே?
ம். ம்.
அவர் சரியான ஒரு மாற்றத்துக்கான அரசாங்கமாக இருப்பார். பாராளுமன்றத்தை ஊழலற்றதாக சுத்தமாக எனக்கு தாருங்கள் ஓ அவர் சொன்னார், துடைப்பன் ஒரு சுத்தமான ஒரு இது எங்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்.
சொன்ன மாதிரி நான் துடைப்பன் என்றா துடைச்சு விட்டாங்களாப்பா. ம். ம். ம்.
ஆனால் அதே மாதிரி கிடைச்சிருக்கு அவருக்கு.
ம்.
அவருக்கு பெரிய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்.
அவர் தமிழ் மக்களை சரியாக பேணுவார், கையாளுவார், கவனிப்பார் என்ற நம்பிக்கையுடன் நாங்கள் இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அந்த நம்பிக்கையை அவர் காப்பாற்றுவார் என்றும் எங்களுக்கு தெரியும் இல்லையே?
தெரியும். ம்.
ஆனா இப்ப பாரு, அரசு எங்கண்ட தமிழ் கட்சிகளுக்கு நடந்த நிலைமை பார்த்தியோ? அப்ப எங்கண்ட மக்கள் எவ்வாறு கவனமா இருக்கணும் அதுல. அரசியல் சும்மா அரசியல் தெரியாது இவைக்கு. இவை எப்படியும் போய் காட்டலாம், என்னவும் சொல்லலாம், எல்லாத்தையும் கேட்குங்கள், கைதட்டுங்கள், எங்களுக்கு தான் ஓட் போடுங்கள் என்று மட்டும் இனிமேல் ஒருவரும் இருக்காதீங்கோ.
நினைக்காதீங்க.
ஆகையினாலே இத்தனை காங்கிரஸுக்கும் ஒரு ஆசனம் தான் கிடைச்சிருக்கு, கூட்டமைப்புக்கு ஒரு ஆசனம். எங்கண்ட
கூட்டமைப்புல தமிழரசு கட்சி.
தமிழரசு கட்சி, ஓ, தமிழர் கூட்டமைப்பு தான் வருது. என்ன தமிழரசு கட்சிக்கு ஒன்று, காங்கிரஸுக்கு ஒன்று, எங்கண்ட அரச கட்சிக்கு 3 ஆசனங்கள்.
கூட்டமைப்புலாம் இல்லை இப்ப.
ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் 2 எதிர்பார்த்தேன், 2 நிச்சயம் என்று எதிர்பார்த்தேன், 3 கிடைத்து விட்டது. இனி போனஸிலும் ஒன்று வரும் அவருக்கு. 4 ஆசனங்கள், 4 ஆசனங்கள் எங்களுடைய அரச கட்சியில யாழ்ப்பாணத்தில் இருப்பது இதுதான் முதல் தடவை. வரலாறு காணாத ஒரு மாற்றம், இல்லையே, சாதனை. மற்ற கட்சிகளுக்கும் இனி போனஸோ அப்படி ஒன்று இருக்குது. அது எப்படி செய்யணுமோ தெரியவில்லை.
அது செய்வாங்களா? கூட இது எடுக்கிற
கட்சிகளுக்கு கொடுக்கணும்.
ஆசனங்கள் எடுக்கிற ஆட்கள், ஓட்ஸ் எடுக்கிற ஆட்களுக்கு அது கிடைக்குமா?
போன முறையும் கயேந்திரகுமார் அவர்களுக்கு கிடைச்சது ஒன்று. கயேந்திரன் அவர்களுக்கு போனஸாக, கயேந்திரனுக்கு கிடைச்சது, கயேந்திரகுமார் அவர்களுக்கு போனஸாக ஒன்று தேசிய பட்டியலில் கிடைச்சது. அப்படி 2 இருந்தது. அவர்களுக்கும் 2 கிடைக்கலாமோ தெரியவில்லை இந்த முறை. மற்றது தமிழரசு கட்சிக்கு கிடைக்குமோ தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தேசிய அரசாங்கத்தில் சில இடம் கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
தேசிய அரசாங்கத்திலே ஒரு இடம் கிடைக்கலாம். இந்த முறை அமைச்சுக்களும் 25 அமைச்சுக்கள் தான் அமைய போது.
அவன் சொன்ன மாதிரி செய்வாங்க,
சொன்ன மாதிரி செய்வார்கள். அதில் எங்களுக்கு எதுவித சந்தேகம் நாங்கள் கொள்ள தேவையில்லை என்ற நிலப்பாடில் நாங்கள் இப்போ இருக்கிறோம். ஆகையினாலே
எல்லாருக்கும் வாழ்த்து, போட்டியிட்ட அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
அர்ச்சுனா அவர்களே வாழ்த்துக்கள். பொறுமை முக்கியம், பொறுமையை காருங்கள்.
முருகன் உங்களை வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுது. நான் இருக்குது.
நிறைய ஆசை
நான் கட்டாயம் கொண்டு வந்து உங்களை காட்டுறேன். இனிமேல் உங்களை காட்டலாம், கூடிய காட்டுறேன்.
நாங்கள் இதுவரை உணர்ச்சி வசப்பட்டு கொண்டு பார்க்க இல்லை இல்லையே. ஆகையினாலே நாங்கள் எல்லோரும்
டைம் ஆளுக்கு இனி சந்திக்க கிடைக்காத எனி டைம்
அவர் சொல்லியிருக்கிறார், பாராளுமன்றத்துக்கு நான் போனாலும் யாழ்ப்பாணத்தில் தான் இருப்பேன்.
சந்திக்கலாம்.
என்னடா அது கொழும்பில் வீடு கொடுக்க மாட்டோம்ன்றது, எங்கள் நேரம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அது ஒரு பிரச்சனை அவர் இங்கே வந்து இருப்பார்.
ஒன்று இருக்கு.
அவர் சரியான இனி ஒரு சரியான ஒரு மக்கள் தலைவனாக செயல்படணும்.
முதல் வந்து இருந்தாக்கள் பெரும்பாலும் யாழ்ப்பாணத்துல போட்டி விட்டு வென்றாக்கள்லாம் இங்க நிக்கிறது,
இங்க நிக்கிற இல்லையா அவர்கள் எல்லாம் கொழும்பில வீடு இருக்கிறவர்களுக்கு அவருக்கு எல்லாம் இருக்காங்க கொழும்பில வீடு.
நீங்கள் செய்யற பிள்ளை தானே.
சம்பந்தன் ஐயாக்கெல்லாம் பெரிய வீடு இருக்கு. இதுவரைக்கும் இன்னும் வீடு விடையிலே அந்த அவைக்கு சம்பளம் கொடுக்கட்டும் இருக்குன்னு சொன்னார். அவர் இறந்தும் எத்தனை மாதம் அங்கே சம்பளம் கொடுக்கட்டும் இருக்குன்னு சொன்னார். அப்படிப்பட்ட அதெல்லாம் கூடாது. இனிமேல் எல்லாம் சரியாக திருந்துங்கள். இனிமேல் திருந்தி வாழ வேண்டும். தோல்வி அடைந்தவர்கள் உங்களுக்கு வெற்றிக்கான முதல் படி என்று நினையுங்கள். ஏன்னு சொன்னால் உங்கள் தோல்விக்கான காரணத்தை நீங்கள் உணர்ந்து அடுத்த கட்டம் நிச்சயமாக நீங்கள் வர வேண்டும். நீங்களும் எங்கள் இந்த நாட்டுக்கு சேவை செய்திருக்கிறீர்கள் இல்லைன்னு சொல்லி அந்த சேவைகளை நாங்கள் மறக்க மாட்டோம். அதுக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம். எல்லோரும் எல்லா நேரமும் வர முடியாது. புது புது அவர்களும் சென்றால் தான் உங்களுடைய திறமையும் தெரியும் மற்றவர்கள்.
இல்லையா? சில ஒரு பழமொழி சொல்வார்கள், இளைய மருமகன் வந்தால் தான் மூத்த மருமகனின் அருமை தெரியும் என்று. அது மாதிரி இளசுகள் இப்போ புதுமுகங்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து அவர்களுடைய செயற்பாட்டில் தான் உங்களுடைய திறமை வெளிப்படும். அடுத்த கட்டம் உங்களுக்கு மக்கள் ஆதரவு தரலாம். ஆகவே நீங்கள் கவலைப்படாமல் அடுத்த வெற்றிக்கான நடைமுறைகளை நீங்கள் செய்வீர்கள் என கேட்டுக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி,
நன்றி, வணக்கம்.
எத்தனை சொல்.